ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம பார்க்க போகிறது வெற்றிலையோட பயன்கள், அதை எப்படி நம்ம வீட்டில் எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வெத்தலை வந்து ஒரு பாரம்பரிய மூலிகையாகும். அதில் வந்து பல மருத்துவ பயன்கள் வந்து இருக்குது. அது குணங்கள் ஆரோக்கியத்துக்கு பல வகையில் வந்து உதவுது. அது நமக்கு எப்படி உதவுது, அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வெத்தலை வந்து பொதுவாகவே அதில் வந்து ஜீரண சக்தி அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம சாப்பிட்டோன்னே அதை போடுறோம். இப்போ நம்ம இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஸ்பான்சர் பார்த்துருவோம். This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app அப்படிங்கிற வெப்சைட் மூலயமா நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இந்த BuyMote ஆப்பில் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. நம்ம இப்போ பொதுவாகவே நம்ம எல்லோருமே இப்போ ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்படிங்கிற போது நம்ம இதில் வந்து விலையும் கம்மியாக இருக்குது. இந்த BuyMote மூலியமாக நம்ம ஷாப்பிங் பண்ணலாம். மித்த ஆன்லைன் ஷாப்பிங்கை கம்பேர் பண்ணும்போது இதோட குவாலிட்டியும் நல்லாயிருக்கு, இதோட விலையுமே கம்மியாக இருக்குது. நீங்கள் வேணால் டிஃப்ரெண்ட் பண்ணி பாருங்கள். நம்மளுக்கும் சரி, நம்மளுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இதை பற்றி நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வெத்தலை நமக்கு எப்படியெல்லாம் பயன்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். வெத்தலை வந்து ஜீரணத்துக்கு வந்து உதவுகிறது. வெத்தலை வயிற்று வலி, உள்வாய்வு மற்றும் அஜீரணத்துக்கு வந்து வெத்தலை வந்து மருந்தாக வந்து செயல்படுகிறது. ரெண்டாவது, நம்ம சாப்பிட்டோன்னே வெத்தலை போடுவோம் பார்த்தீங்களா? அப்படி நம்ம சாப்பிட்டோன்னா அதில் வந்து நம்மளுக்கு சாப்பாடு வந்து சீக்கிரமாக வந்து ஜீரணமாகும். செமிக்கிறதுக்காக தான் நம்ம வந்து அதிகமாக வெத்தலை போடுறோம். ஆனால் இப்போ அதிகமாக யாருமே இந்த வெத்தலை போடுறதே நிறுத்திட்டாங்க. அந்த காலத்துலலாம் அது யூஸ் பண்ணனால தான் அவங்க ரொம்ப ஆரோக்கியமாகவும் நல்லா இதாகவும் திடகாத்தமாகவும் எந்த நோய் இல்லாமையுமே வாழ்ந்தாங்க. இப்போ பாருங்கள், எல்லோரும் சின்ன வயசுலேயே ஒவ்வொரு நோய், சின்ன பசங்களுக்கே சுகரு, இந்த மாதிரி நோய்கள்லாம் வருது. அதாவது கிருமி நாசினியாகவும் வெத்தலையை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அது மாதிரி குழந்தைங்களுக்கு சளி பிரச்சனை கூட அந்த வெத்தலையை ரெண்டு வெத்தலையை பிச்சு போட்டு தண்ணியை கொதிக்க வச்சு அதில் ரெண்டு சீரகம் வெத்தலையும் போட்டு அந்த தண்ணியை குழந்தைங்களுக்கும் கொடுத்தாமா குழந்தைங்களோட சளி வந்து சீக்கிரம் சரியாகும், சளி நல்லாவே இறங்கும். இதை நான் நிறைய என்னுடைய பசங்களுக்கே நான் இதை வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நான் கொடுத்துருக்கேன். இந்த வெத்தலை போடுறதுனா, வெத்தலையை வந்து நம்ம பயன்படுத்தினா பசியை வந்து நம்மளுக்கு வந்து பசி இல்லாத தன்மையை வந்து குறைக்கும், சத்தாக விருப்பம் அதிகரிக்கிறது. அப்புறம் தோல் பிரச்சனை கூட இந்த வெத்தலையை நம்ம ஏதாவது அரிப்பு உள்ள இடத்துல இந்த வெத்தலையை அரைச்சி தேய்ச்சா கூட நம்மளுடைய அரிப்பு, தோல் வியாதிகள் அதுவுமே நம்மளுக்கு வந்து சரியாகும். அது மாதிரி வெத்தலையை வந்து நம்ம வீட்டில் வளர்க்குறதுமே ஈஸி. அந்த வெத்தலை காம்பு வேரோட தான் வேணும் அப்படிங்கிறது மாதிரி இல்லை. அந்த வெத்தலை காம்பை எடுத்து அதை நம்ம வச்சோம்னாலே அதிகமாக நம்ம வச்சாலே நம்மளுக்கு வந்து காம்பை எடுத்து மண்ணில் வந்து நம்ம ஊண்டி வச்சாலே அழகாக வந்து துளிர் விடும். இதை வளர்க்குறதுமே ரொம்ப ஈஸி. இதுக்கு வந்து ஈஸியாக மண்ணில் வச்சோம்னாலே நல்லா வளரும். Thank you friends.